டாக்டர் எல் முருகன் அவர்கள் ஈரோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாபெரும் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு மக்கள் தலைவர், மகத்தான தலைவர், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் இதோ உங்களது அன்பான வரவேற்பை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஈரோடு தெற்கு மாவட்டத்தினுடைய செயற்குழுவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் திரு சிவசுப்பிரமணியம் அவர்களை, இந்த செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் கனக சபாபதி அவர்களை, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் ஜி கே செல்வகுமார் அவர்களை, தேசிய பொதுக்குழு உறுப்பினரும் ஈரோடு தெற்கு மாவட்டத்தினுடைய பார்வையாளருமான சகோதரர் பாண்டிமணி அவர்களை, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் சகோதரர் என் பி பழனிசாமி அவர்களை, ஈரோடு பகுதியினுடைய மூத்த தலைவர் மாநில செயற்குழு உறுப்பினர் சகோதரர் வைரவேல் அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியல் அணியினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் விநாயகமூர்த்தி அவர்களை, தேசிய பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் சரஸ்வ சவுந்தரம் அவர்களை, மற்றொரு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் சரஸ்வதி அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் நிர்வாகிகள் சகோதரர் ஏ காந்தி அவர்களை, சகோதரர் ஏ சரவணன் அவர்களை, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் திரு குணசேகரன் அவர்களே, ஈஸ்வரன் மூர்த்தி அவர்களே, விவேகானந்தன் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் தீபக் ராஜா அவர்களே, முன்னாள் மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே, முன்னாள் பாரா சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ராமநாதன் அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை மாநில அணிகளினுடைய பிரிவுகளினுடைய நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களே, மண்டல தலைவர்களே, கிளை தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது என்பதற்கு ஓர் அடையாளம் தான் இன்னைக்கு ஏற்க ஈரோடிலே நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த மாபெரும் வரவேற்பு எடுத்துக்காட்டுகிறது. மஞ்சள் மாநகரமாம் ஈரோடு மாநகரிலே இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை கொடுத்த ஈரோடு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த கூட்டம் தான் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கூடிய கூட்டம், அந்த காவி கூட்டம் இங்கு நாம் இருக்கிறோம். கருப்பர் கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கூட்டத்தை எல்லாம் ஓட ஓட விரட்டுவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த காவி கூட்டம் தயாராக இருக்கிறது. எத்தனை கருப்பர் கூட்டங்கள் வந்தாலும், எத்தனை திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்கள் வந்தாலும் அவர்களுக்கு தமிழகத்தில ஆன்மீக பூமியில இடம் கிடையாது என்பதை இந்த காவி கூட்டம் நிரூபிக்கும், நிரூபிக்கும், நிரூபிக்கும். சகோதரர்கள், தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை அனைத்து மாவட்டங்களிலுமே பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் நம்மளிடத்தில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். மாற்றுக் கட்சிகளிலிருந்து மூத்த தலைவர்கள், தொழிலதிபர்கள், கலைத்துறை சார்ந்த பிரபலங்கள், இளைஞர்கள், பெண்கள், பட்டியலின சகோதரர்கள், அத்தனை சகோதரர்களும் இன்றைக்கு நம்மளிடத்தில் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணம், ஈரோடிலே இந்த பகுதியிலே விடுதலை சிறுத்தைகளில் இருந்து நமக்கெல்லாம் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற விநாயகமூர்த்தி போன்ற சகோதரர்கள் நமக்கு இங்கே மிகப்பெரிய பலத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே இன்றைக்கு மாற்றுக் கட்சிகளிலிருந்து நம்மளிடத்தில் வருபவர்களை கண்காணிப்பதற்காக, அவர்களை நம்மளிடத்தில் சேர விடாமல் தடுப்பதற்காக அந்த கட்சிகள்லாம் அவர்களுடைய தலைவர்களை உளவு பார்க்கிற வேலை தான் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க போய் பிஜேபியில் சேர்ந்துருவாங்களோன்னு அப்படி ஒரு பயம் அவங்களுக்கு. காலையில எந்திரிச்சோன்னாவே இன்னைக்கு பிஜேபியில் யார் போய் சேருவா, எந்த எம்எல்ஏ போய் சேருவா, எந்த எம்பி போய் சேருவா அப்படின்ட்டு தான் அவங்களுக்குள்ள இன்னைக்கு கலப்பத்தை ஏற்படு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா அதற்கு காரணம் நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆற்றல் மிக்க தலைவர், வல்லமை மிக்க தலைவர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமை தமிழகத்திற்கும் வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைக்கிறார்கள். தமிழக மக்கள் நினைக்கிறார்கள். தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நாம் தயாராகிவிட்டோம். பொதுமக்கள் தயாராகிவிட்டார்கள். அதை தான் இன்று தமிழகம் எங்குமே தமிழகம் எங்குமே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள் கூட்டம், எங்கு பார்த்தாலும் நம்முடைய சகோதரிகள், எங்கு பார்த்தாலும் பட்டியலின மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வியாபார பெருங்குடி மக்கள், பெரும் தொழிலதிபர்கள், பெரும் நிறுவனங்களை நடத்திக் கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் வருகிற சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் செல்வது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இந்த அரங்கில் இருக்கிற நீங்கள் தான், நீங்கள் எல்லாம் தான் வருகிற மே மாசத்துல சட்டசபையை அலங்கரிக்க போறீர்கள், அலங்கரிக்க போகிறீர்கள்.
அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்மளுடைய தலைவர், நம்மளுடைய நரேந்திர மோடிஜி, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு உலகளவில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவராக இருக்கிறார். உலக தலைவர்களை மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். மோடி சர்க்கார் ரெண்டுல ஒரே வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம், நம்மளுடைய அடிப்படை கொள்கைகளை ஒரே வருஷத்துல நிறைவேற்றிருக்கிறாங்க. நம்மளுடைய அத்தனை பேருடைய கனவு, நம்மளுடைய அத்தனை பேருடைய எண்ணம் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவது. அயோத்தியில ராமர் கோயிலை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்திய நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஆண்டுக்குள் ஒரே ஆண்டுக்குள் மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சட்டங்களை இயற்றி அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினது மட்டும் இல்ல, நம்மளுடைய கட்சியினுடைய நிறுவனர், நம்மளுடைய ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் சியாம் பிரசாத் முகர்ஜிஜி அவருடைய கனவு, அவருடைய தியாகம், அவருடைய உயிர் தியாகம் இன்றைக்கு கனவாக இருக்கிறது. காஷ்மீர்ல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை தூக்கி எறியணும்னு நம்மளுடைய சியாம் பிரசாத் முகர்ஜிஜி நினைச்சாங்க. அந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய சகோதரிகள், இஸ்லாமிய நாடுகள் கூட அந்த வழக்கம் இல்லை, இஸ்லாமிய நாடுகள் கூட அந்த வழக்கம் இல்லை. கல்யாணம் பண்ணா போனில் கூட, டெலிகிராமில் கூட, எஸ்எம்எஸ்ல கூட மூணு வாட்டி தலாக் தலாக்னு சொன்னால் அவங்களுடைய அந்த திருமண பந்தம் முடி முடிவுற்றுரும், முடிவுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான செயலை இன்றைக்கு தேசத்திலிருந்து விரட்டி அடித்திருக்கிறார் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி. இது மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிரான குற்றம், குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், அவர்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கின்ற சட்டத்தையும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒரு வருஷத்துல வேகமாக போயிட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் உலகளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், உலகத்திலேயே இது நாட்டு நமக்கெல்லாம் இது மாதிரி நம்ம ஒரு கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். கொரோனா என்ற மிகப்பெரிய அச்சுறுத்தல். நம்மளுடைய நாடு நம்மளுடைய நாடு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, நம்மளுடைய நாடு அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நாடு. இந்த நாட்டில் கொரோனா பரவுச்சுன்னா அதிக உயிர் சேதம் ஏற்படும்னு ஐநா சபை மாதிரி உலக நாடுகள்லாம் பயந்தாங்க. ஆனால் நம்மளுடைய ஆற்றல் மிக்க தலைவர் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் உலகத்திற்கே இன்னைக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
சுமார் ஒன்று புள்ளி எழுபது லட்சம் கோடிக்கு நிவாரண திட்டங்கள் கொடுத்தார், கொரோனா நிவாரண நிதி. இன்னைக்கு நம்ம எந்த பேங்க் வாசல்ல போனாலும் நம்மளுடைய சகோதரிகள் ஜன்தன் அக்கௌண்டோட நிற்பாங்க. எதற்கு நிற்கிறாங்க? எதற்கு நிற்கிறார்கள்? மோடி காசு எடுக்க நிற்கிறாங்க. பேங்க் வாசல் என்ன சொல்றாங்க? நம்மளுடைய சகோதரிகள் மோடி காசு எடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. மாசம் ஐநூறு ரூபாய் அவங்க அக்கௌண்ட்லயே நம்ம போட்டிருக்கிறோம். விவசாய இது விவசாய பூமி, ஈரோடை சுற்றி இருக்கிறது விவசாயம், விவசாயத்தை சார்ந்தவர்கள். தமிழகத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு, சுமார் நாற்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்லேயே போடணும். எதற்காக? விவசாயிகள் கஷ்டப்படக்கூடாது, விதைகள் வாங்கணும், மருந்து வாங்கணும், உரம் வாங்கணுன்றதுக்காக, அவர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நாற்பத்தி ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மா வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்படி அரசாங்கம் செலவு பண்ணாலும் கூட இந்த கோரி கோவிட் நேரத்தில் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதர சகோதரிகள், மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் வெளியில் வரல, பயந்துக்கிட்டாங்க. உயிரையும் துச்சம்னு நினச்சி லாக்டவுன் ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்து அத்தனை பேருமே அத்தனை பேருமே நம்ம அத்தனை பேருக்குமே சேவை செஞ்சோம். நீங்கள் எல்லாம் எடுத்த முயற்சியினால தான் தமிழகம் முழுவதுமே ஒரு கோடி பேருக்கு மேலே நம்மளால் உணவுப் பொட்டலங்கள் கொடுக்க முடிஞ்சது. ஒரு கோடி பேருக்கு மேலே நம்மளால் சுமார் முப்பது லட்சம் மோடி கிட் கொடுத்தோம். இன்னுமே முகக்கவசங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் கொடுத்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடிஜி சொல்லியிருந்தாங்க, கொரோனா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வரலுமே நம்ம சேவை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்றைக்கும் சானிடைசர்ஸ் கொடுத்துட்ருக்கோம், இன்றைக்கும் முகக்கவசங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த சேவை பண் மனப்பான்மை நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களில் ஊறி போன ஒன்று. நம்மளுடைய ஏழை சகோதரர் அவங்க வீட்டில் சாப்பாடு இருந்ததோ இல்லையோ, ஆனால் அவங்க ஒய்ஃப் அவங்களுடைய மனைவி சமைச்சு அவர் பொட்டலம் கொடுத்து வெளியில் கொண்டு போய் கொடுத்ததை நாம் எல்லாருமே பார்த்தோம். நம்மளுடைய சகோதரிகள் வீட்டில் வச்சிருக்கிற தையல் மிஷினை வச்சு முகக்கவசங்கள் கொடுத்து வச்சு தச்சு எல்லாருக்குமே நம்ம கொடுத்தோம். இந்த சேவை வேறு எந்த கட்சிக்காருக்கும் வராது. இந்த மனப்பான்மை வேறு எந்த கட்சிக்காரங்களும் பண்ணலை. பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் அவர்களுடைய ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கிறது. அதனால் நாம் பண்ண வேண்டியது எல்லாமே, நமக்கு காலம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது.
இன்னும் அஞ்சு ஆறு மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. இன்னும் அஞ்சு ஆறு மாதம் தான் தமிழக தேர்தலுக்கு இருக்குது. நம்ம பண்ண வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். வருகின்ற இந்த ஆறு மாதங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே வேளை என்னுடைய கட்சி பணி செய்வது, என்னுடைய சகோதரனை, என்னுடைய சகோதரியை, என்னுடைய தாமரையை, என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களை சட்டசபையில் உட்கார்ந்தே தீர்வேன், உட்கார வச்சே தீர்வேன் உறுதிமொழி ஏற்கணும் ஏற்கணும். அதே உறுதிமொழியோட நாம் கடுமையாக உழைத்து நம்முடைய சகோதரர்களை சட்டசபைக்கு செல்லும் வரை ஓய்வில்லை, ஓய்வில்லை, ஓய்வில்லை என நாம் உழைத்து நம்முடைய சகோதரர்களை சட்டசபைக்கு அனுப்புவோம் என்று கூறி இந்த அருமையான நிகழ்ச்சியில் உங்களிடத்தில் கலந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றி வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல், பாரத் மாதா கி.